ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல். பிரவீன் பென்னிட் வந்து இப்போது மகாநதி சீரியலை டைரக்ட் பண்ணல, அவர் இல்லையா அப்படின்ற கேள்வி, வேற ஒரு டைரக்டர் மாறிட்டார் அப்படிங்கிற கேள்வி. சீரியல்லாம் ஆனால் இப்போ வரைக்கும் பிரவீன் தான் பிரவீன் பென்னிட் தான் வந்து நேம் வந்து போட்டுட்ருக்காங்க அப்படின்னு ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க. இவங்களுக்கான பதில் தான் இது. பிரவீன் பென்னிட் தான் வந்து சீரியலோட டைரக்டர் இப்போவுமே. என்னென்னா ஒரு டூ டேஸ் வந்து அவர் வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கார். என்னென்னா வெப் சீரிஸ் வந்து நிறைய அவர் வந்து பண்ணிகிட்ருக்காரு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக கூட ஒரு ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்களே, வெப் சீரிஸோட ப்ரமோ நம்ம பிரவீன் சார் பண்ணது. அந்த மாதிரி ஒரு வெப் சீரிஸுக்காக வெளியூர் எங்கேயோ போயிருக்காரு போல இருக்குது ஒரு டூ டேஸ். அதனால் அவர் வந்து கரண்ட்டாக, அதாவது இப்போ போயிட்டுருக்க ஷூட் வந்து அவர் டைரக்ட் பண்ணலை. அவரோட அசிஸ்டண்ட்லாம் இருப்பாங்க இல்லையா, அவர் இல்லாத போது அவங்களோட அசிஸ்டண்ட்லாம் ரொம்பவே சூப்பராக மேனேஜ் பண்ணி அந்த ஷூட்லாம் பண்ணுவாங்க. நல் நிறைய டைம் வந்து அந்த மாதிரி நடந்திருக்கு. இப்போ இல்லை, ராஜாராணி அந்த மாதிரி சுச்சுவேஷன்லேயுமே அதெல்லாம் நடக்கும். இப்போ மகாநதியிலையும் ஒரு சில டைம் அந்த மாதிரி நடக்கும். இப்போ இந்த சுச்சுவேஷன் அந்த மாதிரி தான் நடக்குது. அதுக்காக பிரவீன் சார் வந்து இப்போது ஷூட்டிங் இதை டைரக்ட் பண்ணலை, வேற யாரோ அப்படின்றதெல்லாம் கிடையாது. பிரவீன் சார் தான் டைரக்ட் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ கரண்ட்டாக ஒரு வெப் சீரிஸ்னால அவர் கொஞ்சம் பிஸியாக இருக்கார். மறுபடியும் ஒரு டூ த்ரீ டேஸ் கழித்து மறுபடியும் ஷூட்டிங் வந்து ஜாயின் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். ரொம்பவே பரபரப்பாக ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அசிஸ்டன்ட்ஸ் எல்லாமே வெல் ட்ரைன்டு தான், பயங்கரமாக ஷூட் பண்ணக்கூடிய பர்சன்ஸ் தான். அதுதான் அந்த நம்பிக்கை தான் விட்டுட்டு போனதுக்கு காரணம். உங்களோட கருத்துக்கள்?